இந்த 27 நட்சத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன MM சிஸ்டத்தின் மூலமாக மருத்துவ ஜோதிட பலன்கள். இந்த மாரி நவகிரகங்களுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அப்போ இந்த 27 நட்சத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன எந்த இடத்துல இருந்தால் அது நட்சத்திர சாரங்கள் வாங்கியிருக்குது, அந்த உறுப்புகளை நமக்கு எப்படி சுட்டி காட்டுகிறது அப்படின்ற ஒரு தன்மைகளை பற்றி நம்ம பேச இருக்கின்றோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முதலில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் டிக்கு வாங்காத கிரகம், நம்முடைய MM சிஸ்டத்தில் டிக்கு வாங்காத கிரகம் என்ன, ஒவ்வொரு நவகிரகங்களை என்னென்ன கிரகங்கள் நம்ம ஜாதகத்து ரீதியில் ஒரு இடத்துல எடுக்கும்போது டிக்கு வாங்காத கிரகம் இருந்தால் நம்ம உடம்புல என்னென்ன ஃபால்ட்டு பிரச்சனைகளை கொடுக்கும், அந்த வகையில் ஒரு மருத்துவ ஜோதிடத்தினுடைய குறிப்புகளை பற்றி இன்று நம்ம பார்க்க இருக்கின்றோம். அப்போ இந்த MM சிஸ்டத்தின் மூலமாக மருத்துவ ஜோதிட பலன்கள் அப்படின்ற ஒரு தன்மையை பற்றி இன்று நம்ம பார்க்க இருக்கின்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தலபாரம், தலைவலி சம்பந்தப்பட்ட பாதிப்பு தொந்தரவுகள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்தமாரி நவகிரகங்களுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா இந்தமாரி ஒரு பாதிப்பை கொடுக்குறன்ற மாரி பாவகத்திலையும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா 12 பாவங்கள். அப்போ லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் என்ன பிரச்சனை கொடுக்கும் நம்ம உடல் ரீதியில்? அப்போ ரெண்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் எந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இப்போ லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அவர்களுக்கு தலைவலி அடிக்கடி பாதிப்புகளை கொடுக்கும். அதேமாரி தலைமுடி கொட்டும், சொட்டை விழக்கூடியது, அடிக்கடி மயக்கம், அடுத்தது பார்வை குறைபாடுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். தலையில் வந்து காயம், அதேமாதிரி நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து மிக மிக குறைவான அமைப்பாற்றல் தான் இருக்கும். அப்போ லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா மருத்துவ ஜோதிடத்தின் மூலமாக இவர்களுக்கு இந்த பாதிப்பை கொடுக்கிறது. பொதுவாக இதில் வந்து உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, லக்னாதிபதி ஆட்சி பெற்றாரு, லக்னாதிபதி உச்சம் பெற்றுட்டாரு, அந்த பேச்சுக்கே இடமில்லை. லக்னாதிபதி நீச்சமாயிட்டாரு, லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா இந்த பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக இரண்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அவங்களுக்கு கண்டிப்பாக பல்லு வலி பிரச்சனைகள், அதற்கு அடுத்தது மூக்கில் கொப்பளம், மூக்கு வலி பிரச்சனைகள் தொந்தரவுகள்லாம் கொடுக்கும். அதேமாரி நாக்கு, வாய், கண் எரிச்சல், முகம் அடையாள புள்ளி, முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கரும்புள்ளி, தழும்புகள், வெட்டு தழும்புகள், இந்தமாரி ஒரு பாதிப்புகள் இருக்கும். குரல் வளம், பேசுகிறத வந்து கொஞ்சம் திக்கி திக்கி பேசக்கூடிய அமைப்பாற்றலும், சொத்தை பல் வலி, இந்தமாரி பாதிப்பெல்லாம் இரண்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் இந்த பாதிப்பை கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுக்கிறது. அப்போ இரண்டாம் பாவக அதிபதி ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை வீட்டில் 6, 8, 12 மறைஞ்சிருச்சு அப்படின்ற பேச்சுக்கே வேண்டாம். இரண்டாம் பாவ அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, அதனால இந்த பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. சரி, இது எப்போ வரும், இது எப்போ வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர சாரம் எப்போ இருக்குது, எந்த இடத்துல இருக்குதோ அதை வைத்து தான் அதில் உரிய பலன்களும் வழிமுறைகளும் உருவாக்கி கொடுக்கும். ஐயா வந்துட்டாங்களாங்கய்யா? அப்போ இந்த இரண்டாம் பாவக அதிபதி அப்படின்றது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா இந்த பாதிப்புகளை கொடுக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் கழுத்து வலி, தோள்பட்டை வலி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், காது நோய், கை கால் வலி பிரச்சனை, கையில் வலி, புண்கள், வெட்டுக்காயங்கள், கை கழுவுதல இவங்க எங்கே போனாலும் கை கழுவிட்டு தான் உணவை அருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்களை கை மூலமாக தான் அந்த உடல் ரீதியில் சில தொந்தரவு பாதிப்பெல்லாம் அடிக்கடி கொஞ்சம் உருவாக்கி கொடுத்து விடும் அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த கை கழுவணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மூன்றாம் பாவ அதிபதி நட்சத்திர கிரகம் இல்லைன்னா வெளியே போயிட்டு இருந்தாவோ இல்லை சாப்பிடும் போதோ இதை கண்டிப்பாக பழகி கொள்ள வேண்டும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவு பாதிப்பெல்லாம் கண்டிப்பாக அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடும் அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்தது நான்காம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் மார்பக பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனை, நீர் சத்து குறைபாடு, அடுத்தது அந்த மார்பக நீர் சத்து குறைபாடு பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணோம், நான்காம் பாவக அதிபதி பிரச்சனை, நான்காம் பாவக அதிபதி நட்சத்திர கிரகம் இல்லைன்னா வாங்க ஐயா, நாமக்கல் மாவட்ட ஜோதிட சங்க தலைவர் உயர் திரு சக்தி குரு ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டல் கொஞ்சம் உற்சாகப்படுத்தினா கொஞ்சம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது சக்தி குரு ஐயா வந்து இது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்துக்கு மாதாந்திர கூட்டத்துக்கு இது இரண்டாவது முறை வருகிறது. முதல் முறையாக வந்து அங்கே மேடைக்கு மேலே மாடியில் இருக்கும்போது வந்திருக்காரு ஐயா. இன்னைக்கு வந்து ரெண்டாவது முறை வந்திருக்கிறாரு. ஸோ ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
சரி, அடுத்ததாக இந்த நான்காம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அவங்க தண்ணி வந்து அதிகமாக குடிச்சு பழகணும். அதேமாரி மூச்சு பயிற்சி, இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாதான் இந்த பாதிப்புலேருந்து ஓரளவுக்கு தப்பித்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ஐந்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இதய நோய், வயிறு, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, தொப்புள், முதுகுப்பட்டை வலி, ஜீரண கோளாறு, இதெல்லாம் ஐந்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா என்னோட உடல் ரீதியில் சில பாதிப்பு தொந்தரவுகள் இதன் மூலமாக அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணோம், கண்டிப்பாக உடற்பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், மூச்சு பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஐந்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அப்போ தினந்தோறும் காலை மாலை உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இவங்களுக்கு இந்த பாதிப்பு தொந்தரவுகள் நிவர்த்தி செய்து கொடுக்குது. அடுத்தது ஆறாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இடுப்பு வலி பிரச்சனைகள், அடுத்தது அடி வயிற்று பிரச்சனைகள், சிறுகுடல் பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், குடல் புண்கள், வயிற்றுப்போக்கு, வாழைப்பழம் தினந்தோறும் இவங்க வந்து சாப்பிடுவது ரொம்ப சிறப்பு. இந்த ஆறாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா இந்த குடல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை இதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தினந்தோறும் வாழைப்பழம் எடுத்துக்கொள்வது, பூம்பழம் எடுத்துக்கலாம் அல்லது செவ்வாழைப்பழமும் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால், சரிங்களா? அடுத்தது ஏழாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் மர்ம உறுப்பில் அழுக்கு பிரச்சனைகள், பெண்களுக்கு கருமுட்டை பிரச்சனைகள், முதுகெலும்பு பிரச்சனை, மலக்குடல் பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் தோல் அலர்ஜி, இடுப்பு வலி பிரச்சனை, நீர்க்கட்டி பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை. ஸோ இந்த மாரி ஒரு பாதிப்பு தொந்தரவுலாம் இந்த ஏழாம் பாவ அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்களுக்கு இந்த பாதிப்பை கொடுக்கிறது. அப்போ ஏழாம் பாவ அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா இவங்க பரிகாரமாக நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, பச்சை காய்கறி, கீரை, அருகம்புல் ஜூஸு போன்றவை பயன்படுத்தினால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து உறக்கம், ஓய்வு எடுத்துக்கொள்வது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அடிக்கடி சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இவங்க உடம்புலேருந்து வெளியேற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த கல்லடைப்பு, சிறுநீரக பிரச்சனைகள், யூரின் வந்து கிருமி அட்டாக் ஆகிறதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக அட்டாக் ஆகும் ஏழாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால்.
அடுத்ததாக வந்து எட்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் சிறுநீரக பிரச்சனை, கல் அடைப்பு, அடுத்தது மலச்சிக்கல், பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை வரும், கர்ப்பப்பை கோளாறுகள், மார்பக உறுப்பில் வந்து அரிப்புத்தன்மைகள், இந்த மாரி பாதிப்பெல்லாம் எட்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இந்த பாதிப்பை கொடுக்கிறது. அப்போ இவங்க என்ன பண்ணோம்? பரிகாரமாக நடைப்பயிற்சி, அதேமாரி உணவு பழக்க வழக்கங்கள், இளநீர், மோர், தண்ணீர், ஜூஸ் இதெல்லாம் மிக சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்வது சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அப்போ எட்டாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா உணவு வந்து டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். காலையில் 8 to 9னா 8 to 9 இருக்கணும். மதியானம் 1 to 2னா 1 to 2, அதேமாதிரி இரவு 8 to 9னா 8 to 9. இந்த டைமிங் வந்து மாறாமல் இருந்ததுன்னா எங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் தொடையில் வந்து அரிப்புத்தன்மை, கொப்பளம், அதேமாரி இடுப்பு வலி, காயம், புண்ணு, இது போன்ற பிரச்சனைகள் அந்த தொடை சைடில் நிறைய பிரச்சனைகள் தொந்தரவுலாம் வரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா இவங்க வந்து உள்ளாடை அணியக்கூடிய ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பழைய துணி போடக்கூடாது, அலர்ஜியான துணி போடக்கூடாது, மட்டமான துணியை போடக்கூடாது. இந்த உள்ளாடைகள் சம்மந்தப்பட்டதில்லை. இவங்களாம் வந்து குவாலிட்டி, பிராண்டடு, கொஞ்சம் தரமான துணி. அதேமாரி இந்த உள்ளாடைகள் எல்லாமே இந்த பாத்ரூமில் காய வைக்கிறத விட வெளியில் வெயில் சூரிய வெளிச்சம் படும்போது அந்த கிருமிகள்லாம் சாகும். அப்போ ஒன்பதாம் பாவ அதிபதி நட்சத்திர கிரகம் இல்லைன்னா அந்த தொடை சைடில் இருக்கிறதெல்லாம் பிரச்சனைகள் தொந்தரவுகள் அடிக்கடி கொடுத்து விடும். அதனால் இதான் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணோம்? நடைப்பயிற்சி, காலுக்கு பயிற்சி செய்கிறது, தொடை இடுக்கில் வந்து வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறை எண்ணெய் வைத்து கொள்வது நல்லது அந்த இடத்துல. அடுத்ததாக பத்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் முழங்கால் வலி, மூட்டு வலி, மூட்டு தேய்மான பிரச்சனைகள் வரும். அப்போ பத்தாம் பாவக அதிபதி நட்சத்திரம் இந்த கிரகம் இல்லைன்னா முட்டிங்கால் வலி சம்மந்தப்பட்டது முழங்கால் இந்த மாதிரி பாதிப்பு வர்றதுனால இவங்க என்ன பண்ணால் மசாஜ் செய்து கொள்வது நல்லது. முட்டிக்கு வந்து மசாஜ் செய்கிறது, இயற்கை மூலிகை, அதேமாதிரி சூப்பு, கஷாயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க அதிகமாக இதை பயன்படுத்தி கொள்வது பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். இது பத்தாம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால். அடுத்தது 11ஆம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கால் வலி பிரச்சனை, அடுத்தது கணுக்கால் வலி பிரச்சனைகள் வரும். அப்போ கால் வலி கணுக்கால் பிரச்சனைகள்லாம் வர்றதுனால என்னன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்வது நல்லது. மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு டைம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சூப்பு, மூலிகை சூப்பு வந்து இவங்க அதிகமாக குடிச்சு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் இதுமாரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த முட்டிங்காலுடைய தேய்மானங்கள், கணுக்கால் தேய்மானங்கள் நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் வலி, கணுக்கால் பிரச்சனைகள்லாம் வர்றவங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் இல்லை, ரெகுலராக சோப்பு வந்து காலுக்கு போடுறது, அது மூலிகை சோப்பு, இயற்கை மூலிகையை பயன்படுத்தி கொள்வது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. யார்? 11ஆம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால். சரி, அடுத்தது 12ஆம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆணிக்கால் பிரச்சனை, காலில் வந்து ஆணிக்கால் பிரச்சனைகள் நிறைய தொந்தரவுகள் இருக்கும். அடுத்து பாத வலி பிரச்சனைகள், பாத வெடிப்பு, கொப்பளம், இதெல்லாம் காலில் அதிகமாக இருக்கும். இந்த கால் வெடிப்பு, பாத வெடிப்புலாம் வரும்போது குறிப்பாக 12ஆம் பாவக அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதவங்க இந்த பாதிப்பு கொடுக்கறனால பெண்களை பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து மருதாணி வந்து கொஞ்சம் காலை சுற்றி வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஆண்களாக இருந்தாலும் ஆரம்பத்தில் கொஞ்சம் வைத்து கொள்வதும், அதேமாரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தால் செப்பல் வந்து அந்த வெடிப்பு வரும். எப்படி காலில் வெடிப்பு வருதோ அதேமாரி செப்பல் ரெகுலராக போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வெடிப்பு வந்துச்சுன்னா உடனே செப்பலை மாற்றிடணும். இல்லைன்னா இவங்களுக்கு நிறைய கால் வலி பிரச்சனைகள், தொந்தரவெல்லாம் அதிக பாதிப்புகளை கொடுத்துவிடும். என்றைக்குமே 12ஆம் பாவக அதிபதி நட்சத்திர கிரகம் இல்லைன்னா மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருமே அந்த கால்வலி பிரச்சனைகள் அதிகமாக வருதுன்னா செப்பல் ரொம்ப முக்கிய காரணம். அப்போ எந்த செப்பலை பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டான செப்பல் போடக்கூடாது, ரொம்ப குதிங்கால் தூங்கிட்டு இருக்கிற செப்பலும் போடக்கூடாது. இதெல்லாம் போட்டால் கர்ப்பப்பை, பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்ப பிரச்சனை, ஆண்களை பொறுத்த வரைக்கும் மர்ம உறுப்பு, அதாவது விந்தணுடைய உயிர் சக்தியோட உற்பத்தி திறனை கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். வெயிட் அதிகமாக, காலில் இருக்கிற வெயிட் அதிகமாக சுமந்து நடக்கும்பொழுது அப்போ இதனாலையும் சில பாதிப்பு தொந்தரவுலாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால் இதையும் கொஞ்சம் மனதில் ஞாபகம் வைத்து கொண்டு கவனமாக கையாண்டு கொள்ள வேண்டும் அப்படின்றத எல்லாருமே நாம் எடுத்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். MM சிஸ்டத்தில் 12 பாவத்தினுடைய நட்சத்திரத்தில் எந்தெந்த பாவத்தோட அதிபதி நட்சத்திர கிரகம் இல்லையோ அவர்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த 27 நட்சத்திரங்கள் எந்தெந்த உறுப்பை குறிக்கிறது அப்படின்றது மாலை நேரத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இது வரைக்கும் பொறுமையாக கேட்டிருந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு.